வாழ்க வளமுடன். ஸ்ரீ ஞானவாசல் நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். குடும்ப பிரச்சனை தீர செவ்வாய்க்கிழமை வழிபாடு. குடும்பம் என்றாலே சந்தோஷம், இன்பம், துன்பம் அனைத்தும் கலந்ததுதான். ஆனால் ஒரு சில குடும்பங்களில் எப்போதும் சண்டையும் சச்சரவுமாக குடும்பத்தில் நிம்மதியே இருக்காது. இதிலும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை என்பது அறவே இருக்காது. எதற்கெடுத்தாலும் வாக்குவாதங்களும் விவாதங்களும் தான் தொடரும். இப்படியான குடும்பத்தில் ஒரு நாளும் நிம்மதியாக வாழ முடியாது. இந்த சூழ்நிலையில் வளரக்கூடிய பிள்ளைகளின் எதிர்காலமும் கேள்விக்குறியாக இருக்கும். ஒரு குடும்பத்திற்கு அடித்தளமானவர்களே கணவன் மனைவிதான். அவர்களுக்குள்ளேயே புரிதல் இல்லை என்றால் அந்த குடும்பத்தின் நிலை பற்றி சொல்லவே தேவையில்லை. இப்படியான சிக்கல்களை நீக்கக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் அறிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த வழிபாடு செவ்வாய்க்கிழமை அன்றுதான் செய்ய வேண்டும். அதுவும் செவ்வாய்க்கிழமை காலை வேளையில் செய்வது சிறப்பு. இதற்கு இரண்டு பொருட்களை கட்டாயமாக வாங்க வேண்டும். ஒன்று அத்திமரப்பலகை, மற்றொன்று காமேஸ்வரன் காமேஸ்வரி படம் அல்லது சிலை. இந்த காமேஸ்வரன் காமேஸ்வரி என்பது சிவபெருமான் பார்வதி தாயாரை தான் குறிக்கும். இவர்களின் இந்த படமோ அல்லது சிலையோ வாங்கி அத்திமரப் பலகை மீது வைக்க வேண்டும். அவர்களுக்கு வாசனை மிக்க மலர்களை சூட்டுங்கள். மல்லி, பாரிஜாதம், செண்பக மலர் இப்படியான மலர்களாக இருந்தால் நல்லது. அடுத்து நெய்வேத்தியமாக அவலும் வெல்லமும் கலந்து வைக்க வேண்டும். இதை அனைவருக்கும் தர வேண்டும். ஆகையால் சற்று அதிகமாக செய்து கொள்ளுங்கள். அதேபோல் இன்னொரு சிறிய கிண்ணத்தில் பாலும் தேனும் கலந்து வையுங்கள். இந்த வழிபாட்டிற்கு ஏற்ற வேண்டிய தீபம்தான் மிகவும் முக்கியமானது. இதற்கு அகல் விளக்கு, குத்து விளக்கு, நீங்கள் வீட்டில் ஏற்றக்கூடிய எந்த விளக்காக இருந்தாலும் எடுத்து கொள்ளுங்கள். அதில் சுத்தமான பசும்பாலை கொஞ்சம் ஊற்றிக்கொள்ளுங்கள். அதன் பிறகு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும்.
காமேஸ்வரன் காமேஸ்வரி தாயாருக்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றி நெய்வேத்தியங்களை வைத்து இப்படி வழிபாடு செய்வதன் மூலம் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கும். குறிப்பாக கணவன் மனைவி இடையே இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி அந்யோன்யமாக வாழ்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த தீபத்தை 18 வாரங்கள் தொடர்ந்து ஏற்ற வேண்டும். அவல், வெல்லம் நெய்வேத்தியத்தை வீட்டின் அருகில் உள்ளவர்களுக்கு பகிர்ந்து தர வேண்டும். ஆனால் பாலும் தேனும் கலந்து வைத்த நெய்வேத்தியத்தை குடும்பத்தில் உள்ளவர்கள் குடிக்க வேண்டும். ஒருவேளை கணவன் மனைவி பிரிந்து இருந்து இந்த வேண்டுதலை வைத்தாலும் யாராவது ஒருவர் இதை செய்தால் கூட நல்ல பலனை பெறலாம். குடும்ப ஒற்றுமைக்காக செய்யப்படும் இந்த வழிபாட்டு முறையில் நம்பிக்கையுடன் செய்து இந்த தெய்வங்களை வணங்கி வாருங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் உள்ள சூழ்நிலை மாறி மகிழ்ச்சியாய் வாழும் சூழ்நிலை உருவாகும். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.